Thaiveedu, December 2024. ஈழத்தில் தமிழ் பௌத்தர்கள், அங்கம் 6. ஆக்கம் செல்வநாயகி ஸ்ரீதாஸ். சென்ற இதழில் முதலாவதாக பொது ஆண்டுக்கு முன் 6ஆம் நூற்றாண்டளவில் வட இந்தியாவில் வேள்வி தீயில் ஆடு மாடு முதலிய உயிரினங்களை பலியிடுதல், வைதீக சடங்குகள், சாதியம் முதலிய வைதீக கொள்கைகளுக்கு எதிராக சில மக்கள் பிரிவுகளும் கொள்கைகளும் உருவாயின. அவைதீகம் எனப்பட்ட இப்பிரிவுகள் தத்துவ சிந்தனை மரபாகவும் மதங்களாகவும் உருமாறின. இந்த வகையில் தோன்றிய மதங்கள் உலகாயுதம், ஆசீவகம், பௌத்தம், ஜைனம் ஆகும். இரண்டாவதாக, இவற்றால் வைதீகர்கள் தம்மை ஒருங்கிணைத்து ஒரு மதமாக உருவாக்கினார்கள். பொது ஆண்டுக்கு பின் 5ஆம் நூற்றாண்டளவில் வேதங்கள் முறையாக உருவாகி தொகுக்கப்பட்டதாக அறியப்படுகிறது. கர்மா என்னும் கொள்கையை புகுத்தியவர்களே வைதீக மதத்தவர்தான். மூன்றாவதாக, பொது ஆண்டுக்கு முன் 3ஆம் நூற்றாண்டளவில் ஆசீவகம், பௌத்தம், சமணம் முதலிய சமயங்கள் வடக்கே இருந்து தெற்கே பரவத் தொடங்கின. நான்காவதாக, இது அசோகர் காலத்தில் பௌத்தம் தென்னகத்திற்கும் ஈழம் முதலிய நாடுகளுக்கும் எடுத்துச் செல்லப்பட்டதாக கூறும் அசோக சக்கரவர்த்தியின் 2ஆம் பாறை கல்வெட்டு தகவல்களுடன் ஒத்துப்போகின்றது. தொடர்ந்து இந்த இதழில் ஈழத்தமிழ் பௌத்தர் பற்றி அறிவதற்கான சான்றுகள். முதலாவது, ஈழ மன்னர் வம்சாவளியை மையமாக கொண்ட மகாவம்சம், தீபவம்சம் ஆகிய பாலி நூல்கள். இரண்டாவதாக தொல்பொருள் சின்னங்கள். மூன்றாவதாக பிராமி கல்வெட்டுக்கள். நான்காவதாக தமிழ் இலக்கிய சான்றுகள், சங்க இலக்கியம், சிலப்பதிகாரம், மணிமேகலை, வீரசோழியம், குண்டலகேசி முதலியவை. முதலாவதாக மகாவம்சம், தீபவம்சம்.
இவை ஒரு வரலாற்று நூல்கள். பொது ஆண்டுக்கு பின் 3ஆம் நூற்றாண்டின் பின் எழுதப்பட்ட வரலாற்று நூல்கள். ஈழத்து வரலாறு கூறும் சமகால ஆவணமாக கொள்ள முடியாவிட்டாலும் ஈழத்து வரலாற்றை அறிந்து கொள்வதற்குரிய ஒரு அடிப்படை ஆவணமாக மகாவம்சத்தை கொள்ளலாம். மகாவம்சம், தீபவம்சம் கூறுகின்ற தகவல்கள் உண்மைத்தன்மையை உவப்பு காழ்ப்பு இன்றி ஆராய வேண்டியது வரலாற்று ஆய்வாளர்கள் கடன். தேவநம்பிய தீசனால் கட்டப்பட்ட மகாவிகாரையில் பௌத்த பிக்குகள் தங்கியிருந்து பௌத்தம் இந்தியாவில் தோன்றி வட இந்தியாவை சூழ உள்ள நாடுகளுக்கு பரப்பிய வரலாற்றையும், ஈழத்தில் பௌத்த மதம் கொண்டு வரப்பட்டு வளர்ந்த வரலாற்றையும், கௌதம புத்தர் வரலாற்றையும், பௌத்த மதம் மக்களிடையே பரப்பப்பட்டமையையும் கதை கதையாக எடுத்து சொன்னார்கள். பௌத்தத்துடன் ஈழத்திற்கு கொண்டு வரப்பட்ட பாலி மொழியில் செய்யுள் வடிவில் இக்கதைகள் அட்டகதா என்னும் பெயரில் பாடப்பட்டுள்ளன. உலக வரலாற்றில் அவ்வம் மொழி இலக்கியங்களின் தொடக்க நிலை நாடோடி பாடல்களே. சங்கத்தமிழ் இலக்கியங்களும் இத்தகையதொரு தொடக்க நிலையைத்தான் கொண்டிருக்க வேண்டும் என்பது பேராசிரியர் கைலாசபதி அவர்களது ஊகம். மக்கள் மத்தியில் பேசப்பட்டு வந்த கதைகள் காலக்கிரமத்தில் பாடற்பொருளாகி நாட்டார் பாடல்களாக ஆகி இருக்கக்கூடிய சாத்திரம் உண்டு. இத்தகைய நாட்டார் பாடல்களை காலக்கிரமத்தில் கால வரிசைப்படி ஒருங்கிணைக்கப்பட்டு அட்டகதா மகாவம்சம் என்னும் பெயரால் தொகுக்கப்பட்டது. இக்கதை தொகுப்பின் அடிப்படையில் பொது ஆண்டுக்கு பின் 4ஆம் நூற்றாண்டளவில் தீபவம்சமும் பொது ஆண்டின் பின் 6ஆம் நூற்றாண்டளவில் மகாவம்சமும் தொகுக்கப்பட்டன. இதை தொகுத்தவர் மகா நாம தேரர் என்பவர் என்றும் இவர் இவற்றை பாலி மொழியில் தொகுத்தார் என்றும் கூறப்படுகிறது. எனவே இலக்கியங்கள் வரலாற்று நூல்கள் என்று கொள்ளப்படும் அளவுக்கு உண்மைத்தன்மை உடையவை என்று கொள்வது கடினமாக இருந்தாலும் இந்நூல்கள் கூறும் தகவல்களை தரம் கண்டு பிரித்தெடுக்கும் அளவுக்கு அறிவியல் ஆய்வு வளர்ந்திருக்கிறது. இலங்கை வரலாற்றை அறிந்து கொள்வதற்கு இது ஏதுவாக இருக்கிறதே என்று மகிழ்ச்சி அடைய வேண்டியதுதான்.
தமிழ்நாட்டு வரலாற்றை கூறுவதற்கு இத்தகையதொரு வரலாற்று ஆவணம் என்று சொல்லக்கூடிய அளவு ஒன்று இல்லைத்தான். ஆனால் எனது அபிப்பிராயப்படி சங்கத்தமிழ் இலக்கியங்கள், சிலப்பதிகாரம் போன்றவற்றையும் இவை போன்ற வரலாற்று ஆவணங்களாகவே கொள்வது பொருத்தமானது. சங்கத்தமிழ் இலக்கியங்கள் கதை ஊடாக வரலாற்றை தருகின்றன. ஈழத்தில் சங்க இலக்கியங்களை ஒத்த நாட்டார் பாடல்களை அடியாக கொண்டு வரலாறு என்று கூறும் மகாவம்சமும் தீபவம்சமும் தொகுக்கப்பட்டிருக்கின்றன. சங்கத்தமிழ் இலக்கியமான பதிற்றுப்பத்தை இவற்றுடன் ஒப்பிடலாமா? ஏன் கூடாது? பதிற்றுப்பத்து 10 சேர மன்னர்களின் வீரம், போர், வெற்றி, கொடை முதலாய சிறப்புகளை கால அடிப்படையில் தொடர்ந்து பாடும் இலக்கியமாகும். அவ்வாறே பட்டினப்பாலை, சிறுபாணாற்றுப்படை, இப்படி எத்தனை எத்தனையோ புறநானூற்று பாடல்கள் ஒவ்வொன்றும் தமிழ் மன்னர்களின் பெருமைகளை கதை கதையாக சொல்லவில்லையா? எனவே தமிழிலும் மகாவம்சம், தீபவம்சத்தை ஒத்த நாட்டார் பாடல் தொகுப்புகள் இலக்கியங்களாக அறியப்படுகின்றன என்பதை யாரும் மறுக்க முடியாது. எனது சிறு வயதில் 7ஆம் வகுப்பிற்கு முற்பட்ட காலப்பகுதியில் நான் அனுராதபுரம் கன்னியாஸ்திரி மடம் என்று அழைக்கப்படும் ஹோலி ஃபேமிலி கான்வென்ட்டில் படித்த காலத்தில் தமிழ் புத்தகம் என்றால் அது இலங்கை வரலாற்றை கூறும் புத்தகம். மாணவர்களுக்கு விஜயன் இலங்கைக்கு வந்தது, குவேனியை திருமணம் செய்து கொண்டது, சிங்களவரது தொடக்கம், துட்டகைமுனு ஒரு கழுத்து படுத்திருந்ததற்கான காரணம், தெற்கும் மேற்கும் கடலும் வடக்கே தமிழரும் தன்னை நசுக்குகிறார்கள் என்று துட்டகைமுனு தாயாரிடம் கூறியது, எல்லாளன் துட்டகைமுனு ஆகிய இருவரிடையே நடந்த போர் முதலிய கதைகள் மிக நன்றாகவே தெரிந்திருந்தது. சிறுவயதிலேயே குழந்தைகள் மனத்தில் இக்கதைகள் ஆழமாக பதிய வைக்கப்பட்டன. வரலாற்று ஆவணங்களாக பார்க்கப்பட்ட மகாவம்சம், தீபவம்சம் ஆகிய இரண்டு நூல்களும் இன்று மொழி மாற்றம் செய்யப்பட்டு ஆய்வுக்கு உட்படுத்தப்படுகின்றன.
தமிழருக்கு எதிரான உணர்வுகள் சிங்கள மன்னர்களான மகாசேனன் பொது ஆண்டுக்கு பின் 206 முதல் 302 வரை காணப்படவில்லை. மகாவம்சம், தீபவம்சம் ஆகிய இரு நூல்களும் எல்லாளன், சேனன், குட்டகன் ஆகிய தமிழ் மன்னர்களை பொறுத்தவரை அவர்கள் நெறி தவறாது ஆட்சி செய்தனர் என்கின்றன. வேறு எந்த மன்னரும் இவ்வாறு கூறப்படவில்லை என்கிறார் பேராசிரியர் சிவபத்மநாதன். பெரும்பாலும் இக்கால பகுதி வேறுபட்ட இன உணர்வுகள் தோன்றியிராத காலமாக இருந்திருக்கலாம். ஆயினும் தற்கால வரலாற்று நூல்கள் எல்லாளன், துட்டகாமினி ஆகியோரிடையே நடந்த போரை சிங்களவர் தமிழரிடையே ஆன போராக சித்தரிக்கின்றன. மகாவம்சம் எந்த ஒரு பிரிவினரையும் ஆரியர் என்று குறிப்பிடவில்லை. ஆனாலும் விஜயன், பாண்டு வாசுதேவன் ஆகியோர் பற்றிய புனை கதைகளை ஆதாரமாக கொண்டு இலங்கையில் ஆரிய குடியேற்றங்கள் ஏற்பட்டதான கதையை இன்றைய வரலாற்று ஆசிரியர்கள் வரலாற்று நூல்களில் புகுத்தியிருக்கிறார்கள். மன்னர்கள் ஆட்சி கால நிகழ்ச்சிகளை கால அடிப்படையில் குறிப்பிடும் மகாவம்சம், தீபவம்சம் ஆகிய நூல்களில் தமிழர் குடியிருப்புகள் பற்றிய தகவல்களை நாம் எதிர்பார்க்க முடியாது. இரண்டாவதாக, பிராமி வரி வடிவங்களில் எழுதிய பிராகிருத கல்வெட்டுகளில் தமிழர் பற்றிய செய்திகள். வரலாற்று மூலங்களாக நாம் கொள்பவற்றுள் மிக முக்கியமானவை கல்வெட்டுக்கள். இன்று கண்டுபிடிக்கப்பட்ட 2000க்கும் மேற்பட்ட பிராமி வரி வடிவங்களில் எழுதப்பட்ட கல்வெட்டுகளில் பெரும்பாலானவை மிகச் சிறியவை. இவற்றில் பெரும்பாலும் அறியப்படும் தகவல்களாவன: 1. தமிழ் சமூக பிரிவுகளின் பெயர்கள். 2. பிராகிருதமயமான தமிழ் சொற்கள். 3. தொழில் சார் சமூக பிரிவுகள், அப்பிரிவுகளை சார்ந்த சமூக கட்டமைப்பு. 4. உற்பத்தி முறை. 5. பௌத்த சமய செல்வாக்கு. பெருங்கற்கால பண்பாட்டு சின்னங்கள் இலங்கையின் பல்வேறு பகுதிகளிலும் காணப்படுகின்றன. தென்னிந்தியாவிலிருந்து பரவிய இரும்பு கால மக்களே முதல் முதலாக உற்பத்தி முறை ஒன்றினை இலங்கையில் பரப்பினார்கள். இந்தியாவிலிருந்து கொண்டு வரப்பட்டவையாக கருதப்பட்டவற்றை பின்வருமாறு பட்டியலிடலாம்.
முதலாவது பயிர்ச்செய்கை, இரண்டாவது நீர்ப்பாசனம், மூன்றாவது உலோக வார்ப்பு, நான்காவது மட்கல உற்பத்தி, ஐந்தாவது கிராம நகர அமைப்புகள், ஆறாவது பண்டமாற்று, ஏழாவது சந்தைப்படுத்தல். மொத்தத்தில் ஈழ நாகரிகத்தின் அத்தியாவசிய அம்சங்கள், தேவைகள் யாவும் தென்னிந்தியாவிலிருந்தே இறக்குமதியாகி இருக்கின்றன. இந்தியாவிலிருந்து குடியேறிய மக்கள் இவற்றை தம்முடன் கொண்டு வந்திருக்கிறார்கள். தென்னிந்தியாவின் அண்மைக்கால ஆய்வுக்களமான கீழடி, ஆதிச்சநல்லூர் முதலிய இடங்களில் கண்டுபிடிக்கப்பட்டவர்களுடன் இவை ஒத்துப்போவது நோக்கத்தக்கது. இந்தியாவிலிருந்து கொண்டு வரப்பட்ட சமகாலத்தில் ஒத்த பண்பாடு இங்கு நிலவி இருந்திருக்கிறது. இன்று எமக்கு கிடைத்துள்ள புராதனமான தமிழ் கல்வெட்டுக்களுள் 90 விழுக்காடுகளுக்கும் அதிகமானவை நாகர் பற்றியவை. அளவில் சிறியவை, பேர்ச்சொற்களால் ஆனவை. கிழக்கு மாகாணத்தில், குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் தான் முதன் முதலாக தமிழ் பிராமி எழுத்துக்கள் அடையாளம் காண முடிந்தது. குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் படுவான்கரையிலும் எழுவான்கரையிலும் அவை காணப்பட்டன. அம்மாவட்டத்தின் வட தென் பகுதிகளின் வயல்வெளிகளிலும் மலைகளிலும் காடுகளிலும் பரந்து காணப்படுகின்றன. இவ்வகையான கல்வெட்டுக்கள் திருகோணமலை, அம்பாறை மாவட்டங்களிலும் காணப்படுகின்றன. கல்வெட்டுக்கள் வரலாற்று சான்றுகளாகவும் பண்பாட்டு சின்னங்களாகவும் சிறப்பு பெறுகின்றன. மலைப்பாறைகளிலும் நூற்றுக்கணக்கான தோள்களிலும் பிராமி வரி வடிவத்திலான சொற்கள் காணப்படுகின்றன. கல்லில் பொழிந்த செக்கு, உரல், ஆட்டுக்கல், அம்மி முதலியவற்றிலும் காணப்படுகின்றன. பித்தளை விளக்கு, இரும்பு விளக்கு முதலியவற்றிலும் தமிழ் சொற்கள் காணப்படுகின்றன. பிராமி வரி வடிவங்களில் எழுதிய பிராகிருத மொழி கல்வெட்டுக்கள் குகை தளங்களில், நீர் வடி விளிம்புகளில் பெரும்பாலும் காணப்படுகின்றன. இவை காணப்படும் இடங்கள் பெரும்பாலும் பௌத்த மத பிக்குகளின் தங்கும் இடங்களாகவே காணப்படுகின்றன.
தனிமையை விரும்பும் பௌத்த துறவிகள் பெரும்பாலும் மனித நடமாட்டம் குறைந்த இடங்களில் தங்கியிருந்திருக்கிறார்கள். பண்டை காலத்தில் தமிழகத்திலும் துறவிகள் மலை குகைகளிலேயே பெரும்பாலும் தங்கி இருந்திருக்கிறார்கள் என்பது அறிய கிடக்கிறது. இம்மலை குகை படுக்கைகளை பணம் படைத்த செல்வந்தர்கள் பௌத்த துறவிகளுக்காக பொழிவித்து இருக்கிறார்கள். இவை யாவும் பௌத்த மதம் தொடர்பானவை. இக்கல்வெட்டுக்கள் பெரும்பாலும் அத்தலம் யாருக்காக பொழியப்பட்டதோ அத்துறவியின் பெயர், அத்தலத்தை பொழிவதற்கு பணம் கொடுத்து உதவிய உபகாரியின் பெயர், அத்தலத்தை பொழிந்த தொழிலாளியின் பெயர் ஆகிய தகவல்களே காணப்படுகின்றன. இவை மூலமாக புறப்படும் தகவல்கள் வருமாறு: 1. பௌத்த மதம் மக்கள் ஆதரவை பெற்றிருந்திருக்கிறது. இரண்டாவது, இன வேறுபாடற்ற நிலையில் பௌத்தம் மக்களால் பின்பற்றப்பட்டிருக்கிறது. மூன்றாவதாக, பௌத்த துறவிகள் வாழ்விடங்களில் பிராமி வரி வடிவம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. நான்காவதாக, கல்வி தொழிலாளர் மட்டத்தில் வழக்கில் இருந்திருக்கிறது. ஐந்தாவதாக, தமிழ் பிராமி கல்வெட்டுக்கள் பெரும்பாலும் மக்கள் வாழ்க்கையுடன் தொடர்பானவை. ஆதி இரும்பு கால பண்பாட்டு மக்களின் ஈமத்தலங்களில் உள்ள கல்லறைகள், தாளிகள் முதலியவற்றில் தமிழ் மொழி வாசகங்கள் எழுதப்பட்டிருக்கின்றன. ஈழத்தில் குறிப்பாக வடக்கு கிழக்கு மாகாணங்களிலும் புத்தளம் மாவட்டத்திலும் பெரும் தொகையான தமிழ் பிராமி வரி வடிவங்களில் அமைந்த தமிழ் கல்வெட்டுக்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. இலங்கை வரலாற்றிலும் இலங்கை தமிழரின் உற்பத்தி பற்றிய சிந்தனைகளிலும் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை உருவாகிவிட்டது என்கிறார் பேராசிரியர் சிவபத்மநாதன் அவர்கள். இலங்கையில் மூன்றில் ஒரு பாகத்தில் தமிழ் சமூகம் பொது ஆண்டிற்கு முன்னர் 2 நூற்றாண்டுகளிலும் உருவாகிவிட்டது என்பதையும், தொடர்ச்சியான ஒரு நிலப்பரப்பில் தமிழ் மக்கள் வேளிர் ஆட்சியின் கீழ் அமைந்த சிற்றரசுகள் பலவற்றை உருவாக்கிவிட்டனர் என்றும் சொல்லும் காலம் வந்துவிட்டது.
நாகர் தமிழ் மொழி பேசினார்கள் என்றும் ஆதி இரும்பு கால பண்பாட்டை அவர்களே இலங்கையில் பரப்பினார்கள் என்றும் பொது ஆண்டுக்கு முன் 7ஆம் நூற்றாண்டு முதல் ஈழத்தில் தமிழ் மொழி பேச்சு மொழியாக நிலை பெற்று இருந்தது என்றும் ஊகிக்கலாம். அடுத்த இதழில் தொல்பொருள் சின்னங்கள் மூலம் அறியப்படும் தமிழர் வாழ்வியல் பற்றிய ஆய்வு மேற்கொள்ளப்படும். தொடரும்.